அண்ணன் சீமான் அவர்கள் நேற்று தந்தி டிவியில வந்து பிரஸ் மீட் அப்படிங்கிறன்னு ஒரு ப்ரோக்ராம் வந்து புதுசா ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து சீஃப் கெஸ்டா வந்து அண்ணன் சீமான் அவர்கள் அங்க அழைத்திருந்தார்கள். அவர் வந்தாரு. அவரு நம்ம கீழே உட்காந்துருந்த தம்பி தங்கைகள் நிறைய கேள்விகள் கேட்டாருங்க. நிறைய கேள்விங்கன்னா கொஞ்ச நஞ்ச கேள்வி இல்லை, அத்தனை கேள்வியும் சலிக்காம அடிச்சாரு. நான் எல்லாத்தையும் எடுத்தேன்னா வீடியோ லென்த்தா போயிட்டு இருக்கும். ஒரே ஒரு கேள்வியை மட்டும் நான் இங்க ரிஜிஸ்டர் பண்ண, அதாவது அந்த கேள்வி என்னன்னா, நம்மளுடைய சீமான் அண்ணன் எப்பயுமே இயற்கைக்கு ஆப்போசிட்டா எதிராக செயல்பட மாட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அங்க தெளிவு. அதாவது ஓரின சேர்க்கையாளர் அப்படிங்கிற பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஓரின சேர்க்கையாளர் இந்த சமூகத்துல இருந்துகிட்டு தானே இருக்கிறாங்க. அதாவது பெண் பெண்ணை திருமணம் செய்து கொண்டு, ஆண் ஆணோடு திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியும் கேட்கறாங்க. அதே சமயத்துல இந்த திருநங்கை அவர்கள் பத்தியும் என்னென்ன அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க. சோ இதெல்லாம் கேள்விக்கு பதில் சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு கிண்டலான ஒரு விஷயம் வந்து அண்ணன் சீமான் அவர்களே சொல்லிக்கிறாங்க. என்னங்க, நாம இந்த ப்ரோக்ராம் வந்து தந்தி டிவியில கூட இந்த ப்ரோக்ராம் அப்படின்னு திரும்பி பார்த்துட்டு சொல்றாரு ஆரம்பிச்சிங்க. ஆனா இதுக்கு வந்து பெருந்தலைவர்கள் எல்லாமே வருவாங்கன்னு வச்சுங்களேன். ஆனா இது எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு சோதனை எலியா என்னைய தான் முத முதல்ல இந்த கூப்பிட்டு இருக்காங்க. இது எப்படி இருக்கு, என்ன இது நல்ல ப்ரோக்ராம் ஓடுமா அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் கூப்பிடுறீங்க. மத்தது எல்லாமே சினிமா ஊடகங்கள் வந்து தம்பியை தான் பொழுதுனைக்கு இங்க போறாரு அங்க வராரு அப்படின்னு காட்டிட்டு இருக்கா அப்படிங்கிற ஒரு மாதிரி ஒரு விஷயத்த அவர் சொல்லிட்டு அப்படியே கடந்து போயிடுறாரு. அதை தான் வந்து நான் வந்து தமிழ்ல போட்டேன், சோதனை எலியே அப்படின்னு சொல்லிட்டு. சோதனை எலியை சாதாரண நினைச்சிடாதீங்க. சோதனை எலி அதாவது ஒரு எலி தான் நாம வந்து எந்த ஒரு விஷயத்துக்குமே நாம வந்து உட்படுத்துறோம், பரிசோதனைக்கு உட்படுத்துறோம். எதுக்கு பரிசோதனைக்கு வந்து சோதனை எலி உட்படுத்துறோம் அப்படின்னா, எலி மட்டும்தான் ஜீன்கள் 90% ஜீன் வந்து எலியோட ஜீன்கள் வந்து மனிதனோட ஒத்து போகுது அப்படிங்கறத அறிவியல் பூர்வமா சொல்றாங்க. அதனாலதான் எலியோட விஷயத்த எலியை வந்து பரிசோதனைக்கு உட்பட்டு எந்த ஒரு நோயா இருந்தாலும் ஒரு மருந்து கண்டுபிடிச்சாங்கன்னா அந்த எலிக்கு செலுத்தி அது கியூர் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு என்ன ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறது எலிக்கு செலுத்துறாங்க. ஆனா அந்த எலியும் உண்மையிலே சொல்றேன், அந்த எலி இறந்தாலும் பல பேரை வாழ வைக்கிறது, மனித குலத்தையே காப்பாத்துகிறது. அது மாதிரிதான் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன கருத்திலிருந்து சோதனை எலியா என்னை பயன்படுத்தினாலும் ஆனா நான் மற்றவர்களுக்காக பயன்படுவேன். நானே இறந்தாலும் நான் இருந்தாலும் இறந்தாலும் தமிழ் மக்களுக்காக அயராது உழைத்து கொண்டிருப்பேன். என்னை சோதனை எலியா பயன்படுத்திக்கப்பா, ஆனா சோதனை எலியை பயன்படுத்திக்கோ, அதன் மூலம் வந்து என்னை சோதனைப்படுத்திக்கோ, ஆனா தமிழக மக்களுக்காக சோதனைப்படுத்திக்கோ. என்னால வந்து தமிழக மக்களுக்கு வந்து பயன்படுறாங்கன்னா என்ன சோதனை வேணாலும் என்ன பண்ணிக்கோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. இது மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். முதல்ல வந்து லைக்கா நாய் தான் வந்து விண்வெளிக்கு அனுப்பிச்சு டெஸ்ட் பண்ணாங்க உயிரினங்களை. ஏன் லைக்கா நாய் அங்க அனுப்பிச்சுட்டாங்கன்னா, அங்க இருக்கிற இந்த சீதோஷ நிலையில எல்லாம் எப்படி இருக்குது, என்ன கரெக்டா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த லைக்கா நாய் வந்து முதல்ல விண்வெளிக்கு போகும்போது அங்க அந்த போன கோள் எல்லாம் வந்து சூட்டுனால அது இறந்து போயிடுச்சு, அது வேற விஷயம். ஆனா இது மாதிரி சோதனைகளை நடத்துவதற்கு இந்த உயிரினங்களை பயன்படுத்துறாங்க, விலங்கினங்களை பயன்படுத்துறாங்கன்னு வைங்களேன். அது மாதிரிதான் அண்ணன் சீமான் அவர்கள் சோதனை எலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு அந்த கருத்துல இருந்து நான் இதை எடுத்து சொல்லணும்னு ஆசைப்படுறேன். சோதனை எலின்னு சாதாரணமா எடை போட்டுறாதீங்க அண்ணன் சீமான் அவர்களே. சோதனை எலியாக இருந்தாலும், அவர் எலியாக இருந்தாலுமே, உருவத்தில் சிறிதாக இருந்தாலுமே, அவர் எலியை போல நீங்க பாவிச்சு அப்படி நினைச்சுக்கிட்டாலுமே அது கிண்டலுக்காக கிடையாது. அவர் தமிழக மக்களுக்காக அயராது உழைப்பார் அப்படிங்கிற சொல்லிட்டு அவர் சொன்ன விஷயத்துக்கு போயிருவோம். அந்த கேள்வி கேட்ட அந்த தம்பி ஒருத்தர் கேள்வி கேட்டாரு, இந்த வந்து ஓரின சேர்க்கையாளர்களும் இந்த சமூகத்துல வந்து உலாவிக்கிட்டு தானே இருக்கிறாங்க, அவங்களும் வந்து வாழ்ந்து கொண்டு தானே இருக்கிறாங்க, அப்ப சமூகத்தில் ஒரு பகுதியா தானே இருக்கிறாங்க, அதை பத்தி உங்களோட கருத்து அப்படின்னு சொன்னோடனே அவர் வந்து என்ன சொல்றீங்க என்ன அப்படின்னு சொன்னோடனே அவங்க விளக்கமா வந்து அந்த ஒருங்கிணைப்பாளர் சொல்றாங்க. சொன்ன உடனேமே வந்து ஓ ரைட்டு, ஆனா வந்து இங்க பாருங்க, இயற்கைக்கு முரண்பாடா, அதாவது இயற்கைக்கு முரணா இயற்கைக்கு எதிராக செயல்படுறவங்களுக்கு நான் என்னங்க சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அதை கடந்து போயிடுறாரு. அதாவது நான் அது பேசுறதுக்கு விருப்பம் இல்லைங்க, இயற்கையோட ஒன்றி இருப்பதுதான் மனித இயல்பு. இயற்கை கூடவே டிராவல் பண்ணுவோம். அந்த இயற்கை முரணா இருக்கிறது, ஆண் ஆணோட இருக்கிறது, பெண் பெண்ணோட இருக்கிறது, இதுக்கெல்லாம் நான் வந்து பதில் சொல்ல விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுறாரு. அதே சமயத்துல இன்னொருத்தரும் கேள்வி கேட்கிறாங்க, திருநங்கையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டோனையும், திருநங்கைகள் நம்மளோட இயற்கையின் வடிவில் வந்தவர்கள், இதுல பல கடவுள்களும் இருக்கிறாங்க. குறிப்பா சொல்லணும்னா திருச்செங்கோட்டுல கூட அர்த்தநாரீஸ்வரர் அப்படிங்கிற உருவத்துல வந்து பாதி உருவம் ஈஸ்வரியும் பாதி உருவம் ஈஸ்வரனாகவும் இருக்கிறாங்க. அது மாதிரி கடவுளாவே தரிசித்து இன்றளவும் நம்ம கோயில்ல போனா கும்பிடுறோம். அது மாதிரிதான் திருநங்கையும் அவங்களோட ஒரு இயற்கையில ஒரு இயற்கை மாற்றங்கள் அவங்களுக்கு வந்து அவங்களும் நம்மளோட சேர்ந்தவங்க தான், நம்மளால நம்மள மாதிரியே பிறந்தவங்க தான். ஒரு சில ஜீன் குறைபாடு, ஒரு சில ஜீன் அதிகப்படியினால் வந்த ஒரு மாற்றத்தினால் வருவங்களுடைய அவங்களெல்லாம் ஒதுக்க முடியாது. அதனாலதான் வந்து கலைஞர் அவர்களே அவங்கள நம்ம என்ன பேர் வச்சு கூப்பிட்டோம்னு தெரியும், அதை மாற்றி திருநங்கைன்னு சொல்லிட்டு அவர் தான் முத முதல்ல கலைஞர் ஐயா கொடுத்தாரு. அது மாதிரி இவரும் என் கட்சியிலே கூட, நம்ம நாம் தமிழர் கட்சியில கூட இந்த சீட்டு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவங்கள பெருமைப்படுத்தும் விதமா தான் சொல்லியிருக்காரு. ஆனா அந்த இயற்கைக்கு மாறா இருக்கிற விஷயத்த இவர் வந்து ஏத்துக்கவில்லை. இயற்கையோட ஒன்று இருக்கிற திருநங்கைகளை அவர் அன்போடு அரவணைக்கிறார் அப்படிங்கிறதான் அந்த வீடியோல நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அவரு கிட்டத்தட்ட 1.5 1.75 மணி நேரம் பேசுனதுல உண்மையிலும் ஒரு நிமிஷம் கூட நான் வந்து அந்த கன்சியூம் பாத்துக்கிட்டு இருந்தேன். ஏன் அப்படின்னா அந்த விளம்பரம் கூட நான் வந்து ஸ்கிப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருந்தேன். அவ்வளவு அழகா போச்சு. ஒவ்வொரு மனுஷனும் அவரோட பேச்சுக்களுக்கும் அவரோட கருத்துக்களும் உண்மையிலுமே அவர் சொன்ன மாதிரி ஒரு அரை நூற்றாண்டு எடுக்குமோ அவரோட அரசியலை புரிஞ்சுக்க அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு தோணுது. ஓகே, இந்த விஷயத்தை முடிச்சுட்டு அடுத்த விஷயத்துக்கு நேரா போயிருவோம். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த kadalamma maanadu அப்படின்னு சொல்லிட்டு நடத்தினார்ல, அந்த அது அதாவது அவர் சொல்றதுக்கு முன்னாடியே ஏன் இந்த அம்மா அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்துச்சு, இது ஏன் கடல் அப்பா அப்படின்னு ஏன் வைக்கல அப்படிங்கிற ஒரு வார்த்தை பாருங்க. கடல் அம்மா, அதாவது நம்ம கடல் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு இயற்கையா கொடுத்த கொடை, அதாவது எந்த ஒரு கோள்களுக்கும் இல்லாதது இந்த பூமி அப்படிங்கிற கோள்களுக்கு கிடைத்த ஒரு வரம். இந்த நீர் இருக்கிற இடம் வந்து நம்மளோட பூமி. ஏன் அம்மா அப்படின்னு வச்சாங்க? நாங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவர் வந்து அம்மான்னு ஒண்ணு இருந்தா அப்பான்னு ஒருத்தர் இருக்கணும்ல, அப்பாவும் அம்மாவும் இருக்கும் போது ஒரு சேயின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தை இருக்கணும்ல, யாரு அப்படின்னு சொல்லிட்டு அழகா விரிவிச்சு சொல்றாரு. அதாவது கடல் அப்படிங்கிற ஒரு தாயா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சூரியனை வந்து அப்பாவா எடுத்துக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் சேரும் போது வர்றதுதான், அதாவது வெப்பம் அடைந்து மேலே போய் மேல குளிர்ந்து மழையாய் சேர்றதுதான். எப்படி அந்த ஃப்ளோல வர்றதுதான் சேயா இருக்கிறது, மழை நீரா கொடுக்குது அப்படின்னு ஒரு அழகான ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறாங்க. அதனாலதான் இன்னைக்கும் நாம வந்து எந்திரிச்ச உடனேயுமே தண்ணீர் தண்ணீர் அப்படிங்கிற ஒரு தண்ணீர், கடல்னாவே தண்ணீர் தானே, அந்த இதை வந்து குளிச்சுட்டு அந்த சூரியனை வணங்குறோம் அப்படிங்கிற ஒரு பழக்கம் இருந்துகிட்டு இருக்குது. அதுக்கு காரணம் இந்த விஷயம்தான், கடல் தாய் அப்படிங்கிறது. ஓகே, இந்த கடல் தாய்க்கு இன்னொரு தாய்னாவே ஒரு குழந்தை பெறணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்ல. ஒரு பெண் வந்து தாய்மை அடையிறது என்ன, ஒரு குழந்தை மூலமா தான். அப்போ இங்க எப்படி அப்படி நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க நானு இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு உயிரினத்திற்கும் அடிப்படையாய் பிரசவித்தது யாரு அப்படின்னா தாய் கடல். ஏன்னா கடலில் தான் ஆரம்பத்துல ஒரே ஒரு செல், நம்மளோட உடம்புல வந்து ஏகப்பட்ட செல்கள் இருக்குது. அது மாதிரி கடல்ல முதன் முதலில் ஒரே ஒரு செல் உயிரினம் உண்டான இடம் கடல். அந்த ஒரு செல் உயிரினம் அப்படியே மரபணு அப்படியே பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு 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 அப்படியே முதலையாவும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கடைசியில வந்து நிக்கிற நாம தான் மனுஷனா இருக்கிறோம். இந்த மனுஷன் தான் எகெயின்ஸ்டா வந்து கடலுக்கு வந்து நாம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவா சொல்லிட்டு இருக்காரு. எப்படி எகெயின்ஸ்டா? இப்ப நாம வந்து பரிணாம வளர்ச்சியில வந்து ஒரு செல் உயிரினத்துல இருந்து நாம அப்படி அப்படியே பரிணாமமா மாறி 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 வந்து கடைசியில வந்து மனுஷனா வந்து நிக்கிறோம். அந்த மனுஷனா வந்தவங்க வந்து அந்த தாய்க்கு வந்து நம்ம நல்லது செய்யறோமா? கிடையாது. இருக்கிற கழிவுகளை எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த கடல்ல தான் கொட்டுறோம். அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு ஏதோ நம்ம பசவு பிள்ளை வந்து தப்பா செய்யுது அப்படின்னு அந்த கடல் தாய் அது வந்து டைஜஸ்ட் பண்ணிக்கிட்டு விஷயத்தை வந்து வாழ்ந்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இறக்கப்பட்ட எந்த ஒரு தாயும் தன் பெற்ற மகனையோ மகளையோ வந்து சித்திரவதை பண்றதையோ சந்தோஷமா இருக்கணும் தான், தன் கஷ்டத்தை அனுப்பிச்சுட்டு. அது மாதிரிதான் கடல் தாய் வந்து அங்க நடந்துகிட்டு இருக்குது. அப்படி வந்து 350 கோடிக்கு 350 கோடி வருடங்களுக்கு முன்னால் ஒரு செல் உயிரினத்தால் பரிணாம வளர்ச்சி பெற்று நாம இன்னைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? அந்த பிரசவித்த அந்த தாய்க்கு என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அந்த கடலுக்கு இன்னைக்கு கழிவுகளை எல்லாத்தையும் அங்க கொண்டு போய் கொட்டுறோம். வாகனங்களை வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அது வெளியிடுற நச்சு காற்று, அது மட்டும் இல்ல, நாம வச்சிருக்கோம்ல ஈத்தேன் மீத்தேன் இதெல்லாம் பூமியிலிருந்து உறிஞ்சி எடுக்கிறோம்ல, அதனால என்ன நச்சு, அதனால வர்ற விளைவுகள், அப்புறம் இந்த ஃபேக்டரியில இருந்து வர்ற அந்த புகைகள், இது எல்லாமே என்ன ஆகுது? அப்படியே காற்று மாசு அடையுது. காற்று மாசு அடைஞ்சோடனே அப்படியே மேல போய் ஒரு லேயரா ஃபார்ம் ஆகி அங்கேயே நிக்குது. அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவா ஒரு அந்த வீடியோ காணொலியில காட்டுறாரு.
மேல வந்து காற்று மண்டலம் இருக்குது. காற்று மண்டலம் இப்படி ஒரு லேயர் இருக்குன்னா கீழே ஒரு ஃபார்ம் ஆகுது. அதுதான் நம்மளுடைய நச்சு காற்று மண்டலம். அது நாம்பளால் செயற்கை நம்ம மனிதர்களால் எப்படி வந்து ஒரு செல் உயிரினத்தால் பரிணாம வளர்ச்சி பெற்ற அந்த தாய் கடல் தாயால் உருவாக்கப்பட்ட இந்த மனுஷங்க உருவாக்குன அந்த செயற்கை லேயர் இருக்குது பாத்தீங்களா. இங்க போனாதான் நம்மளோட புவி வெப்பமடையும் போது நேரா இங்க போய் இந்த காற்று மண்டலத்தை அடைஞ்சி அது குளிர்விச்சு மழையா வரும். இதுதான் பூமியை மறுபடியும் குளிர்விக்கும். எப்படி காற்று மாசுபடும் போது இங்க இது மேலேயே போவாது, காற்று மண்டலம் போகாம இங்க ஒரு லேயர் கர்ம கன்றாவி அப்படி பிடிச்ச ஒரு லேயர் கட்டங்கரையன்னு உருவாகி கருப்பா உருவாகி இந்த லேயர் இங்கேயே பட்டு மறுபடியும் அந்த ஹீட்டை பூமிக்கு அப்படியே திருப்பி அனுப்பிச்சு இங்க போனாதாயா செகண்ட் லேயருக்கு போனாதாயா உனக்கு குளிர்ச்செடி பூமியெல்லாம் வந்து குளு குளுன்னு இருக்கும். இவன் வந்து ஃபர்ஸ்ட் லேயரை இங்க நான் ஃபார்ம் பண்ணி செயற்கையால் நம்மளால உருவாக்கணும் அத்தனை நச்சு கழிவுகளும் வந்து ஒரு லேயர் ஃபார்ம் ஆயிருச்சு. அந்த இதுல பட்டு பூமிக்கு மறுபடியும் கீழேயே வந்துருது. கீழே வந்து என்ன பண்ணுது, பூமிக்கு வந்து இப்படி பாரத்தை கொடுத்து பாரத்தை கொடுத்து அப்படியே ஹீட் ஆயிருது. பூமிக்கு ஹீட் ஆயிடுச்சுன்னா என்ன இருக்குது, கடல் கொந்தளிப்பு, புவி வெப்பமடைதல், இது மாதிரி விஷயங்கள்லாம் நடந்து மறுபடியும் தாங்க முடியாத பிரச்சனைகளை உருவாக்கிட்டே இருக்குது. இதனாலதான் காலநிலை மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்குது. பருவமழை, பருவ நிலை, அதாவது அந்த ஒவ்வொரு பருவத்திலையும் பெய்யுற மழை வந்து பொய்த்து போகுது. இதனால என்ன என்ன அதாவது இயற்கைக்கு நல்லது செஞ்சா அது திருப்பி கொடுக்குது. நாம கெட்டது செய்ய ஆரம்பிச்சிட்டோம், அது வந்து திருப்பி நமக்குவே திருப்பி அடிக்குது. பருவநிலை மாற்றம் வருது. பருவநிலை மாற்றம் அடையிறதுனால என்ன ஆகுது, பருவத்துக்கு மழை பெய்யல. மழை பெய்யாதனால நமக்கு என்ன ஆச்சு, தேவையான உணவுகள் எதுவும் பயிர்க்க முடியல. அந்த பயிர்க்க முடியாதனால நம்ம வந்து இருக்கிறதையும் காயத்தையும் அதையும் பொறுக்கி தின்னுட்டு சாவ வேண்டியதுதான் அப்படின்னு ஒரு விஷயத்த தெளிவா இவ்வளோ ஒரு பாடத்தை எந்த மனுஷனாலையும் எடுக்க முடியாதுயா. நான் அதுதான் சொல்றேன் ஒவ்வொரு விஷயத்தையும். அதே மாதிரி வந்து இந்த கடல் மீனவர்கள் அந்த ஒரு விஷயத்தையும் சொல்லலாம், அவர் மறக்கல. சாட்டை துரைமுருகன் அவர்களும் அந்த பக்கம் வந்து எடுத்து வச்சு நிறைய பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சுட்டு இருக்காரு. அதாவது அந்த காலத்துல வந்து இந்த கடல் சார்ந்த இருக்கிற மக்கள்கள் தான் அந்த காலத்து மன்னர்கள் யாரா இருக்கட்டும், சோழர்களோ சேரர்களோ பாண்டியர்களோ கடல் கடந்து போரிட்டார்கள், கடல் கடந்து வாணிபம் சென்றார்கள். கடல் கடந்து போறதுக்கு யார் உதவுனாங்க? இந்த மீனவர்கள் தானே கடலுக்குள்ள இருந்தாங்க, அவங்க தானே உதவி இருக்கணும். அப்படிப்பட்ட மீனவர்களை நம்ம பாதுகாக்கிறோமா? புடிச்சுக்கிட்டு போறாங்கய்யா. புடிச்சுக்கிட்டு போய் மீனவர்களை புடிச்சுக்கிட்டு போய் மொட்டை அடிச்சு அதுவும் வந்து சைனு சங்கிலி போட்டு இழுத்துட்டு போறாங்க, கொடூரமானது. இதெல்லாம் யாரு செஞ்ச தப்பு? இதெல்லாம் வந்து முன்றே இப்போ நடந்துகிட்டு இருக்க அரசாங்கம் சரி, முன்னாடி நடந்துகிட்டு இருக்க அரசாங்கம், அத்தனை அரசாங்கங்களும் இதுக்கு தக்க நடவடிக்கை உரிய நேரத்தில் எடுத்திருந்தா இது மாதிரி ஒரு சம்பவம் நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அவர் வைக்கிறார். சோ இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு மழை வந்துருது, மாநாட்டுல மழை வந்துருது. மழை வந்தோடனே அவங்களும் நமக்கு பழைய சில இடங்கள் எல்லாம் மாநாட்டுல வந்து சேர் எடுத்து வச்சது இதெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இங்க வந்து அண்ணன் சீமான் அவர்களே, நாம நடத்துறது கடல் மாநாடு, கடல் மாநாட்டுக்கு வந்து மழை பெய்யுங்கிறது ஒரு அதிசயமே இல்லடா. அது மழை பெய்யறது பெய்யட்டும். நீ இப்போ கடல்ல இந்த மழை பெஞ்சதுனால நீ உட்காந்து இருந்ததுனால நாளைக்கு என்ன விதையா நீயே விதையா அப்படி முளைச்சு வந்துருவியா? என்ன வெங்காயமா வெள்ளாங்க பூண்டா என்ன முளைச்சு வர்றதுக்கு? உட்காரு உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகார தோணியிலேயே அன்பு கட்டளையிடுறாரு அண்ணன் சீமான் அவர்கள். இது யாராவது எந்த கட்சியிலேயாவது நடந்திருக்குதா ஒண்ணு சொல்லி யோசிச்சு பாருங்க.
என்ன அங்க விஷயம் நடக்குதுன்னா, அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் எல்லாம் மழை வந்தோடனே எல்லாம் குடம் போய் தான் ஆரம்பிப்பாங்க. அவங்க எந்திரிச்சு போறாங்க. ஆனா சொன்ன உடனே அத்தனை பேரும் உட்கார்றாங்க. உட்காந்து அவர் பேச்சை கேட்கறாங்க. பாருங்க மழை விட்டுருச்சு. இதுக்கு தான் ஏன் சொல்றது, இது ஒரு நாம பேசுற விஷயங்கள் அன்னை தாயே வந்து நமக்கு வந்து வாழ்த்திட்டு போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அங்க எடுத்து வைக்கிறார். சோ இவ்வளவு ஒரு மாநாட்டை இது தேவையா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தோன்னா இன்றைய தலைமுறை ஜென்சி கிட்ஸை தயவு செய்து இந்த வீடியோவை பாருங்க. இந்த வீடியோ மட்டும் அண்ணன் சீமான் அவர்கள் வீடியோவை தயவு செய்து எடுத்து பாருங்க. இது முக்கியமானது. எவ்வளவு அழகா அப்படியே ஆரம்பத்தில் சொல்லுகிறார், என்ன லேயர் போகுது, எந்த பிரச்சனை வருது, எவ்வளவு நம்மளுடைய புவி வந்து வெப்பமடையுது, இந்த வெப்பமடைதலால் என்ன இது வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பிபிடியோ இல்ல அந்த ஸ்லைடோ எவ்வளவு கஷ்டப்பட்டு ரெடி பண்ணியிருப்பாங்க. உண்மையிலுமே அண்ணன் சீமான் அவர்கள் கட்சிக்கு அப்பாற்பட்டு அவர் அடுத்தவர் திட்டுறாங்க, தளபதியை திட்டுறாங்க அப்படி இப்படிங்கிறத விஷயத்தெல்லாம் நான் போக விரும்பல. ஆனால் அவர் செய்கிற எடுத்து வைப்பு முன்னெடுப்பு இந்த அரசியல், அவர் சொன்ன மாதிரி ஒரு கால் நூற்றாண்டு அரை நூற்றாண்டு ஆனா கூட அவரோட அரசியல் புரிஞ்சுக்க முடியாது அப்படிங்கிறது தான் எனக்கும் இருக்கு. ஆனா என்னன்னா நம்மளோட தமிழக மக்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. பார்க்கலாம். அண்ணன் சீமான் அவர்கள் அந்த பக்கம் வந்து போராடிக்கிட்டு இருந்தாருன்னா தளபதி விஜய் அவர்களும் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்காங்க. சோ மாற்றத்திற்கான நேரம் இதுதான் மக்களே, தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. ஒரு பக்கம் அறிவியல் பூர்வமா அறிவுபூர்வமா ஒரு அரசியலை கொண்டுகிட்டு ஒரு பக்கம் வராரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தொண்டர்கள் நம்மளுடைய திராவிடமும் தமிழ் தேசியமும் சேர்த்து ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டு வராரு. இது வந்து தமிழ் தேசியம் திராவிடமா இல்ல, அதாவது இது பட்டிமன்றம் கிடையாது, தமிழ் தேசியமா திராவிடமா அப்படின்னு பட்டிமன்றம் வச்சு நீ இந்த பக்கம் பேச, அது எனக்கு அது பிடிக்கலைங்க. தமிழ் தேசியமோ திராவிடமோ மொத்தத்துல நாம இருக்கிற தமிழ்நாடு இந்தியா அப்படிங்கிற ஒரு விஷயம். நான் ஃபர்ஸ்ட் வந்து வெளிநாடு போனேன்னா நான் இந்தியன்னு சொல்லுவேன். இந்தியாவுக்குள்ள வந்தப்ப நான் தமிழன்னு பெருமை. மற்ற நாடுகளை விட இந்தியாவும் தமிழகமும் இந்தியா வளர்ச்சி அடைந்தாலே அந்த இந்தியாவுக்குள்ள இருக்கிற தமிழகமும் வளர்ச்சி பெறும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஸோ இதுக்காக தான் அத்தனை அரசியல் தலைவர்களும் இத்தனை அரசியல் கட்சிகளும் ஒவ்வொன்னா நாலு நாளைக்கு ஒன்னொன்னா முளைச்சு வருது. நீங்க பாத்தீங்கன்னா நேத்து கூட தமிழக திராவிட வெற்றி கழகம்னு ஒரு கட்சி வருது. ஸோ இவங்கெல்லாம் கட்சி எதுக்கு ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறதுனா தமிழக மக்கள் நலனுக்காகவா? அப்படி ஒரு தமிழக மக்கள் நலனுக்காக ஆரம்பிச்சாங்கன்னா உண்மையிலுமே சந்தோஷம். ஆனா தமிழக மக்கள் நலனுக்காக ஆரம்பித்த முன்னோடி கட்சிகள் இன்ன வரைக்கும் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? அவங்க வந்து ஏதாவது தமிழக மக்களுக்கு நலன் செய்யவில்லை அப்படிங்கிற காரணத்துக்காக தானே வந்து இத்தனை கட்சிகள் வருது. ஒருத்தன் தப்பு செய்யறான் அப்படிங்கும் போது தப்பை தட்டி கேட்கறதுக்கு இன்னொருத்தன் வருவான். அவன் தப்பே செய்யலைன்னா அவனை எதுக்கு தட்டி கேட்கறதுக்கு இன்னொருத்தன் வருவான்? இன்னொரு விஷயம், ஒரு ஊருக்குள்ள ஒரு தப்பே நடக்கல அப்படின்னா அந்த இடத்துல போலீஸ் ஸ்டேஷனே தேவையில்லை. ஆனா ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னா அந்த இடத்துல போலீஸ் ஸ்டேஷன் இருந்து அந்த குற்றத்தை என்னன்னு கண்டுபிடிக்கணும். அது மாதிரிதான் நான் கம்பேர் பண்ணி பாக்குறேன். அரசியலுக்குள்ள இந்த அரசியல் தமிழக அரசியலுக்குள்ள ஒரு அரசியல் கட்சியே போதும் இந்த தமிழக மக்களுக்கு பலமான எதிர்காலத்தை கொடுத்து கொண்டு இருக்குது, கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கும் போது இன்னொரு அரசியல் கட்சி தேவையில்லாதானே வராது. ஆனா இங்க இத்தனை அரசியல் கட்சிகள் வந்து இவ்வளவு நாளுக்கு ஒன்றும் பொழுதொரு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் வந்துகிட்டு இருக்குதுன்னா அப்ப என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு சம்திங் நடந்துகிட்டு இருக்கு, தமிழக மக்கள் நலம் நல்லா இருக்கல அப்படிங்கிறது தானே அது காட்டுது. சோ எது எப்படியோ 2026ல நல்ல ஒரு அரசியல் கட்சியை, நல்ல அரசியல் கட்சியை நீங்க செலக்ட் பண்ணி நல்ல அரசியல் தலைவரே, அது சீமான் அண்ணனா இருக்கட்டும், தளபதி விஜயா இருக்கட்டும், அது யாரு வேணாலும் இருக்கட்டும், ஒரு நல்ல அரசியல் தலைவரை நல்ல அரசியலுக்கு கொண்டு வர நாம அயராது பாடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த விஷயத்துக்கு போயிடலாம். அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா, edapadi palanisamy ஐயா அவர்கள் வந்து நேத்து தாம்பரம், நேத்து இல்ல சாரி இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் நடத்துறாரு. அந்த பிரஸ் மீட்ல தாம்பரத்துல கிட்டத்தட்ட 510 ஓட்டு அந்த வீதிக்கே இல்லை, அந்த ஊருக்கே இல்லை, ரெண்டே ரெண்டு வீட்டுக்குள்ள இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்படி நம்ப முடியுதா? அதாவது அவர் எப்படின்னு சொல்றாருன்னா, ரோஜா தோட்டம் பகுதியில பாகம் எண் 117 117 தான் நினைக்கிறேன், தப்பா இருந்தா மன்னிச்சுங்க. அந்த பாகம் எண்ணுல ரெண்டாவது தெருவுல இருக்கிற கதவு எண் 1ல இருக்கிற அந்த வீட்டுல கிட்டத்தட்ட 150 ஓட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் எடுத்து காட்டுறாரு, ப்ரூஃபா காட்டுறாரு. இது எப்படி சாத்தியம், இது எப்படி அங்க வந்திருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கொஸ்டின் மார்க் வைக்கிறார். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா, அதே தாம்பரம் சட்டமன்ற தொகுதியில் உட்பட்ட காயத்ரி நகர், அந்த காயத்ரி நகர் பகுதியில பாகம் எண் 117 அந்த இடத்துல அதே மாதிரி கதவு எண் 1 இலக்கம் 1 கொண்ட அந்த வீட்டுக்குள்ள 360 ஓட்டு ஒரே வீட்டுக்குள்ள எப்படி இருக்கும், அந்த வீட்டுக்குள்ள எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் அவரோட கேள்வி இருக்கு. ஸோ டோட்டலா பார்த்தோன்னா 360, அங்க ஒரு 150, 510 ஓட்டு இந்த இரண்டு வீட்டில் எப்படி வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி வச்சிருக்காங்க. ஸோ இதை எல்லாத்தையுமே சீர்படுத்தி திருத்தப்பட்டு ஒழுங்குபடுத்தி நல்ல ஒரு ஓட்டர் லிஸ்ட் கொண்டு வர்றதுக்காக தான் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிற ஒரு வாக்காளர் தீவிர திருத்தம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு ஒத்துழைச்சி இந்த எஸ்ஐஆரை நம்ம கொண்டு வந்து ஒருங்கிணைத்து நல்லபடியா ஒரு நல்ல லிஸ்டா, ஒரு ஃபேக் ஓட்டர்ஸ் இல்லாம ட்ரூ ஓட்டர்ஸ் உண்மையாலுமே தமிழக மக்களா இருந்து ஓட்டு அளிக்கிறதுக்கு தேர்தல் ஆணையம் உண்மையாலுமே இது நல்ல ஆக்ஷன் எடுத்து கொண்டு வரும்னு நான் நம்புறேன். அதுக்காக எல்லாரும் அயராது பாடுபடுவோம். ஒவ்வொரு குடிமகனும், தமிழ் குடிமகனும் இந்த 2026க்கு அவங்க அவங்க எஸ்ஐஆர் ஃபார்மும் ஃபில் பண்ணி உரிய நேரத்தில் சப்மிட் பண்ணி, சப்மிட் பண்ணதோட இல்லாம ஓட்டர் லிஸ்ட்ல எலெக்ஷன் கமிஷன் அந்த போர்ட்டல்ல போய் உங்களோட ஓட்டர் ஐடி கொடுத்தீங்கன்னா அங்க ஓட்டர் லிஸ்ட்ல நீங்க இருக்கீங்களா அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டு, இல்லைன்னா ஃபோன் நம்பர் கொடுத்தா கூட வரும்னு நினைக்கிறேன். அதை கொடுத்து நீங்க வந்து செக் பண்ணிக்கிறது நல்லது. இது குடிமகனின் தலையாய கடமை. அப்படி இருந்தாதான் நாம வந்து நெஞ்ச நிமித்தி போய் எம்எல்ஏவோ எம்பியோ இல்ல இங்க இருக்கிற பிடிஓல இருந்து பஞ்சாயத்து அங்க கிளர்க்கில் இருந்து மேல கலெக்டர் யாருக்கிட்ட வேணாலும், ஏன் எம்பி, சீஃப் மினிஸ்டர், எல்லாம் பிஎம், பிரைம் மினிஸ்டர் யாருக்கிட்ட வேணாலும் நெஞ்ச நிமித்தி சொல்லலாம். ஏன்னா நான் ஓட்டு போட்டேன் அப்படிங்கிற ஒரு உரிமையை நீங்க வந்து அவங்க கிட்ட கேட்கலாம். ஆனா நீங்க ஓட்டே போடலன்னு வச்சுங்களேன், அங்க போய் கேட்கறதுக்கு உங்களுக்கு யோக்கியதையே கிடையாது. அதுதான் நான் அந்த பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஸோ இதோட இந்த விஷயத்தை முடிச்சுக்கிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மறக்காம இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா அந்த லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கனும் கொடுத்தீங்கன்னா நம்மளோட வீடியோ வந்து ஒரு நாளைக்கு 2 இல்லை டெய்லி ஒன்று போட்டுட்டு இருக்கோம், உங்க நோட்டிஃபிகேஷன் உங்க மொபைலுக்கு வரும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.